விளையாட்டு வீரர்களுக்கு வெறும் பதக்கத்தை மாத்திரம் தருவது என்பதோடு நின்றுவிடாமல் அவர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தியிருக்கிற நடைமுறை தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த நடைமுறை இந்த ஆண்டும் தொடர்ந்து பின்பற்றப்படுமா என்பதையும், அத்தகைய முன்னுரிமை இடஒதுக்கீடு என்பது காவல்துறைக்கும் விரிவுபடுத்தப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஆண்டு சட்டப்பேரவையில் நான் பேசும்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில் மாற்றுத்திறனாளி வீரர்கள் உட்பட நூறு விளையாட்டு வீரர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தேன். அதன்படி பொதுத்துறை நிறுவனங்களையும் அரசு துறைகளிலும் நூத்தி நான்கு வீரர்களுக்கு சென்ற ஆண்டு மட்டும் வேலைவாய்ப்புகளை, இந்த பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் அவர்களே அவருடைய கைகளால் வழங்கியிருக்கின்றார். அதே போல இந்த ஆண்டும் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி மேலும் நூறு விளையாட்டு வீரர்களுக்கு கண்டிப்பாக அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் அரசு மற்றும் பொதுத்துறைகளில் அந்த வேலைவாய்ப்பு வழங்கப்படும் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். விளையாட்டு வீரர்கள் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் கீழே காவல்துறையில் பணியாற்றுகின்ற வாய்ப்பை நம்முடைய அரசு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இதற்கான அரசாணை இந்த ஆண்டு வெளியிடப்பட்டு இதுவரை சென்ற ஆண்டு கொடுத்த அந்த நூத்தி நாலுல பதினோரு வீரர்களுக்கு காவலர் பணியில் கான்ஸ்டபிள் பணிக்கான அந்த பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் தற்பொழுது காவல்துறையில் முப்பத்தி ரெண்டு காவல் உதவி ஆய்வாளர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் பணியிடங்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் விண்ணப்பங்களை கோரியுள்ளது. விரைவில் இரண்டாம் நிலை காவலர், அதாவது போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் பொறுப்புக்கும் அந்த விண்ணப்பங்கள் கோரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறையில் விளையாட்டு வீரர்களுக்கு பணியாற்றுகின்ற வாய்ப்பு நிச்சயம் வழங்கப்படும் என்பதை மாண்பு உறுப்பினர்களுக்கு தங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.